ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்க போகிறீங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணாங்க, ஒரு பக்கம் நம்ம கௌதமோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும், இன்னொரு பக்கம் வந்து நம்ம எந்த ஒரு தப்பும் வந்து பண்ணலை, அதனால வந்து உண்மையாக தான் இருக்கும், அவர் விட்டு போகிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து என்னன்னாக்கா, இந்த பைரவி எப்படியோ வந்து நம்ம இந்த இலக்கியை வந்து பிரிச்சுட்டோம் கௌதம் கிட்ட அப்படின்னு வந்து தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ தான் வந்து பெரிய பெரிய ட்விஸ்டெல்லாம் வந்து நடக்க போகுது. என்னன்னு வந்து கேட்டிங்கனாக்கா, இந்த பைரவி பண்ண ஒரு விஷயம் வந்து நான் கௌதமுக்கு தெரியக்கூடாது, வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வந்து சொன்னாங்க இல்லையா அந்த பைரவி. அதாவது பக்காவாக பிளான் போட்டு வந்து அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் இவங்களை பிரியிற மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை மட்டும் தெரியக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க நம்ம இலக்கியா கிட்ட. இலக்கியா கிட்ட சொன்னதை வந்து நல்லாவே வந்து அங்கே வேலை செய்கிற எல்லாருமே வந்து பார்த்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமாக ரேவதி வந்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அவங்க வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து நீ கௌதமை விட்டு உண்மையாக வந்து பிரிய போறியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு உடனே கேட்டதும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து சொல்லிடுறாங்க. இந்த டைமில் சரி இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த ரேவதி இவங்க கையில் வந்து நம்ம இலக்கியா கையில் என்ன சொல்கிறாங்க, சரிம்மா நீ உன் இஷ்டப்படியே செய்ய அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டு எல்லா உண்மையும் வந்து நம்ம கௌதம் கையில் வந்து ஓப்பனாக போட்டு உடைச்சிடுறாங்க. போட்டு உடைச்சதுமே வந்து என்ன நடக்குது, அடுத்தபடி கட்ட வேலையாக வந்து நம்ம ஜானு கையில் வந்து இந்த விஷயம் வந்து போகுது. எப்படி நம்ம கௌதம் வந்து எடுத்துன்னு போய் வந்து விஷயத்த சொல்லிடுறாரு. சொன்னதுமே வந்து என்ன நடக்குதுனாக்கா, நம்ம ஜானுக்கு செம கோவம் வந்துட்டு ஒரு பக்கம் வந்து இந்த பிளான் போட்டு கொடுத்த இந்த அஞ்சலிக்கு சரியான அடியும் வந்து கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த பைரவி வந்து பிளான் போட்டதை வந்து செஞ்சாங்க இல்லையா, இவங்க தான் வந்து எல்லாம் முக்கிய குற்றவாளியே. ஏன்னா என் பையனை வந்து பிரிக்கிறது மட்டும் இல்லாமல் அவனை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டே இருக்குது. இந்த பைரவிக்கும் இந்த அஞ்சலிக்கும் ஒரு வேலையாக போயிடுச்சு. இதுக்கப்புறமே இவங்க ரெண்டு பேரும் சும்மா விட்டோன்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானு போயிட்டு பைரவி வாடி வெளியே அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற பைரவி வந்து கத்தி கூப்பிடுறாங்க. மேலே இருந்து அவங்களும் கீழே இறங்கி வந்த உடனே கழுத்தை பிடிச்சி நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டி என் பையன் உனக்கு என்ன பாவம் பண்ணா, என் மருமக என்ன உனக்கு பாவம் பண்ணா, அவங்க ரெண்டு பேரும் வந்து சும்மா வந்து ஏதாவது வம்பு இழுத்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜானு வந்து கேட்குறாங்க. நம்ம பைரவி வந்து அப்படியே திரு திரு முழிக்கிறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா உண்மையை வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் நீ என் கையில் நடிக்காத, எனக்கு எல்லாமே தெரியும். பைரவி கையில் அதாவது நீ போயிட்டு இலக்கியா கையில் வந்து சத்தியம் வாங்கினது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ வந்து இங்கே நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜானு வந்து கேட்குறாங்க. கேட்டதுமே வந்து நம்ம அஞ்சலி ஒரு பக்கம் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு தர்மடியை வந்து வாங்கிட்டு ஒரு பக்கம் மொழியில் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ இவங்க அடி வாங்கினா வாங்க கட்டினான்னு சொல்லிட்டு அங்கேருந்து எப்படியோ தலை தெறிக்க ஓடிடணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலிக்கும் இந்த பைரவிக்கும் சரியான இந்த அடியை கொடுத்த நம்ம ஜானுக்கு பாராட்டு கூட பாராட்டலாம். ஏன்னா இன்னொரு பக்கம் வந்து இந்த ஜானு வந்து என்ன பண்ணாங்க, நம்ம அஞ்சலி வந்து மாசமாக்குறாங்கன்னு சொல்லி எவ்வளோ வந்து நம்பாத கூட இருந்தாங்க நம்ம இலக்கியவை. ஆனால் இந்த டைமில் வந்து விடவே கூடாது, இந்த அஞ்சலி வந்து முக்கியமாக கர்ப்பமாக இருக்காளா இல்லையா இப்போயே வந்து செக் பண்ணி பார்க்கணும், அது வந்து ஒரு பொய்யை தாங்க, ஏன்னா இங்கே எல்லாமே ஃப்ராடு பித்தலாட்டத்தனமாக தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜானு பண்ணது சூப்பர்னா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்கு லைக்கை போட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.